அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் மகாபாரதத்தின் மறைக்கப்பட்ட கதை ஒன்றை பார்க்க போகிறோம். இது நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பாடத்தை கற்றுத்தரும். அறத்தை சிதைக்கும் உறவு வேண்டாம். மகாபாரதத்தை நாம் பார்க்கும்போது அதில் வரும் பல கதாபாத்திரங்கள் தவறான உறவுகளால் அழிந்தார்கள் என்பதை காணலாம். இன்று நாம் அதில் இரண்டு முக்கியமான கதைகளை பார்ப்போம். சகுனியின் கதையும் சல்லியரின் கதையும். இவை இரண்டும் நமக்கு உறவுகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும். முதலில் சகுனியின் கதையை பார்ப்போம். சகுனி என்பவன் காந்தாரத்து இளவரசன். அவனது சகோதரி காந்தாரி. இவர்களின் தந்தை சுபலன் என்ற காந்தார நாட்டு அரசன். சுபலனுக்கு 100 பிள்ளைகள், 99 மகன்களும் காந்தாரி ஒரே ஒரு மகளும். ஒரு நாள் பீஷ்மர் திருதராஷ்டிரருக்கு மனைவி தேடி வந்தார். அப்போது காந்தாரியின் அழகையும் குணத்தையும் கண்டு அவளை திருதராஷ்டிரருக்கு மணமுடிக்க விரும்பினார். ஆனால் பீஷ்மர் ஒரு முக்கியமான விஷயத்தை மறைத்து விட்டார். திருதராஷ்டிரர் பார்வையற்றவர் என்பதை. திருமணம் முடிந்த பின்னர் தான் காந்தாரியும் அவள் குடும்பத்தினரும் திருதராஷ்டிரர் பார்வையற்றவர் என்பதை அறிந்தனர். இது சுபலனுக்கு பெரும் அவமானமாக இருந்தது. தன் அழகான மகளை ஒரு குருடனுக்கு கொடுத்ததாக உணர்ந்தார். ஆனால் பீஷ்மரின் வலிமையால் எதிர்க்க முடியவில்லை. பின்னர் வடக்கே பகைவர்கள் காந்தாரத்தை தாக்கிய போது அஸ்தினாபுரத்திடம் உதவி கேட்டார் சுபலன். பீஷ்மர் சென்று பகைவர்களை வென்றார். ஆனால் சுபலனிடம் பெரும் அவமானம் செய்தார். அவரையும் அவரது 99 மகன்களையும் சிறையில் அடைத்தார். அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் மிக குறைவாகவே கொடுத்தார். சிறையில் அவர்கள் நிலைமை மோசமானது. சுபலன் ஒரு முடிவுக்கு வந்தார். அவர் தன் மகன்களை அழைத்து சொன்னார், நம்மிடம் உணவு மிகவும் குறைவாக இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் ஒருவர் உணவை விட்டுவிட வேண்டும். அதை சகுனிக்கு கொடுக்க வேண்டும். அவன் மட்டுமே நம் பழிக்கு பழி வாங்க முடியும். அவன் அஸ்தினாபுரத்தை உள்ளிருந்து அழிப்பான்.
அவ்வாறே ஒவ்வொரு நாளும் ஒரு சகோதரன் உணவை விட்டுவிட்டு படிப்படியாக பட்டினியால் இறந்தனர். சகுனி கடைசி மகனாக இருந்ததால் 98 சகோதரர்களின் உணவை உண்டு உயிர் பிழைத்தான். ஆனால் அவன் மனதில் பெரும் வேதனையும் வஞ்சமும் நிறைந்திருந்தது. சிறையில் இறக்கும் முன் சுபலன் தன் மகன் சகுனியிடம் ஒரு இறுதி வேண்டுகோள் வைத்தார். தன் எலும்புகளை கொண்டு தாயக்கட்டை பகடை செய்து அதன் மூலம் அஸ்தினாபுரத்தை அழிக்க வேண்டும் என்று கூறினார். இந்த எலும்புகளில் எங்களது வஞ்சகம் நிறைந்திருக்கும். இவற்றால் செய்யப்பட்ட தாயக்கட்டை எப்போதும் உனக்கே வெற்றியை தரும் என்றார். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின் சகுனி தன் தந்தையின் எலும்புகளை கொண்டு தாயக்கட்டை செய்தான். பின்னர் அவன் அஸ்தினாபுரத்திற்கு சென்று துரியோதனனின் மாமா என்ற முறையில் நெருங்கிய உறவு வைத்துக் கொண்டான். அவன் ஒரே நோக்கம் அஸ்தினாபுரத்தை அழிப்பது. அதற்காக துரியோதனனிடம் நெருங்கி அவனுக்கு எப்போதும் தவறான ஆலோசனைகளை வழங்கினான். சகுனி துரியோதனனின் காதில் விஷயத்தை ஊற்றினான். உனக்கு அரசு கிடைக்க வேண்டும் என்றால் பாண்டவர்களை அழிக்க வேண்டும். அவர்கள் இருக்கும் வரை நீ என்றும் அரசனாக முடியாது. யுதிஷ்டிரனை சூதாட்டத்திற்கு அழைத்து அவனது அரசை வென்று விடலாம். துரியோதனன் சகுனியின் தீய ஆலோசனைகளை கேட்டு பாண்டவர்களுக்கு எதிராக பல தீய செயல்களை செய்தான். மெழுகு வீடு அமைத்து அவர்களை எரித்து கொல்ல முயன்றான். சூதாட்டத்தில் சகுனியின் உதவியுடன் சூழ்ச்சி செய்து அவர்களின் அரசை பறித்தான். திரௌபதியை சபையில் அவமானப்படுத்தினான். இப்படி சகுனி என்ற ஒரு வஞ்சக உறவால் கௌரவ குலமே அழிந்தது. துரியோதனனும் அவனது 99 சகோதரர்களும் குருக்ஷேத்திர யுத்தத்தில் மாண்டனர். சகுனியும் கடைசியில் பீம் கையால் கொல்லப்பட்டான். அவன் வஞ்சகத்தால் அஸ்தினாபுரமும் கௌரவர்களும் அழிந்தனர். அடுத்து சல்யரின் கதையை பார்ப்போம். சல்யர் மத்ர தேசத்து அரசன். அவர் குந்தியின் உடன் பிறந்த சகோதரர், அதாவது நகுலன் மற்றும் சகாதேவனின் சிறிய தந்தை. பாண்டவர்களுக்கு நெருங்கிய உறவினர்.
குருஷேத்திர போர் தொடங்குவதற்கு முன் சல்யர் தன் பெரும் படையுடன் பாண்டவர்களுக்கு உதவ புறப்பட்டார். வழியில் அவர்கள் கடுமையான வெயிலிலும் களைப்பிலும் பயணம் செய்தனர். அப்போது ஒரு அழகான முகாமை கண்டனர். அங்கே குளிர்ந்த நீர், சுவையான உணவு, ஓய்வெடுக்க வசதியான இடங்கள் என அனைத்தும் இருந்தன. சல்யரும் அவரது படைகளும் அங்கே தங்கி உண்டு மகிழ்ந்தனர். விருந்தோம்பலால் மிகவும் மகிழ்ந்த சல்யர், இந்த அற்புதமான விருந்தோம்பலை செய்தவர் யார்? அவர் எனக்கு தெரிந்தால் நான் அவருக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று அறிவித்தார். அப்போது துரியோதனன் வெளிப்பட்டான். நான் தான் இந்த விருந்தோம்பலை ஏற்பாடு செய்தேன் என்றான். சல்யர் அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அவர் கொடுத்த வார்த்தையை மீற முடியவில்லை. உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். துரியோதனன் சொன்னார், நீங்கள் எங்கள் பக்கம் போரிட வேண்டும். கர்ணன் தேர் ஓட்டும் போது நீங்கள் அவனது தேரோட்டியாக இருக்க வேண்டும். சல்யருக்கு பெரும் சங்கடமாக இருந்தது. அவர் பாண்டவர்களுக்கு உதவ வந்தார். ஆனால் தன் வார்த்தையை காப்பாற்ற அவர் துரியோதனனின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். ஒரு சிறிய விருந்தோம்பலுக்காக தன் சொந்த மருமகன்களுக்கு எதிராக போரிட சம்மதித்தார். ஆனால் அதே நேரத்தில் சல்யர் யுதிஷ்டிரனை சந்தித்து உண்மையை சொன்னார். நான் துரியோதனனுக்கு வாக்கு அளித்து விட்டேன். ஆனால் நான் தேரோட்டியாக இருக்கும் போது கர்ணனின் தன்னம்பிக்கையை குறைப்பேன், அவனை தளரச் செய்வேன் என்றார். போரின் போது சல்யர் கர்ணனின் தேரோட்டியாக இருந்தார். அர்ஜுனனை எதிர்க்கும் போது கர்ணன் தன் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்த நினைத்தான். ஆனால் சல்யர் அவனை மனதளவில் தளரச் செய்தார். கர்ணனின் சக்தியை குறைத்தார். இதனால் கர்ணன் அர்ஜுனனிடம் தோல்வியடைந்தான். தேரின் சக்கரம் சேற்றில் சிக்கிய போது அர்ஜுனன் கர்ணனை கொன்றான். கர்ணன் இறந்த பின் சல்யரே கௌரவ படைகளின் தளபதியானார். அவரும் யுதிஷ்டிரனால் கொல்லப்பட்டார். இப்படி ஒரு சிறிய விருந்தோம்பலுக்காக தன் உறவுகளை எதிர்த்து சல்யர் தன் உயிரை இழந்தார்.
இந்த இரண்டு கதைகளும் நமக்கு ஒரே பாடத்தை கற்றுத்தருகின்றன. உறவுகள் எவ்வளவு முக்கியம் என்பதை. நாம் யாருடன் உறவு வைத்துக் கொள்கிறோம் என்பது நம் வாழ்க்கையை முடிவு செய்கிறது. சகுனி ஒரு வஞ்சகமான உறவை துரியோதனனுடன் வைத்திருந்தான். அவன் துரியோதனனின் நலனுக்காக அல்ல, தன் பழிவாங்கும் எண்ணத்திற்காக உறவு வைத்திருந்தான். இதனால் துரியோதனன் தவறான பாதையில் சென்று இறுதியில் அழிந்தான். சல்லியர் ஒரு சிறிய விருந்தோம்பலுக்காக தன் வார்த்தையை கொடுத்து தவறான உறவில் சிக்கிக் கொண்டார். அவர் தன் உண்மையான உறவுகளான பாண்டவர்களை எதிர்த்து போரிட வேண்டியிருந்தது. இதனால் அவரும் இறுதியில் உயிரிழந்தார். ஆன்மீக பாதையில் பயணிக்கும் நாம் எத்தகைய உறவுகளை தவிர்க்க வேண்டும்? முதலில் வஞ்சகம் நிறைந்த உறவுகளை தவிர்க்க வேண்டும். சகுனி போல நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம் நன்மைக்காக அல்ல, தங்கள் சுய ஆதாயத்துக்காக உறவு வைத்திருப்பார்கள். இரண்டாவதாக, பேராசை தூண்டும் உறவுகளை தவிர்க்க வேண்டும். துரியோதனன் போல பேராசையால் வழிநடத்தப்படும் உறவுகள் நம்மை தவறான பாதைக்கு இட்டு செல்லும். மூன்றாவதாக, சிறிய ஆதாயங்களுக்காக பெரிய உறவுகளை தியாகம் செய்யக்கூடாது. சல்லியர் போல ஒரு சிறிய விருந்தோம்பலுக்காக பெரிய குடும்ப உறவுகளை இழக்க கூடாது. நான்காவதாக, தர்மத்திலிருந்து விலக செய்யும் உறவுகளை தவிர்க்க வேண்டும். நம்மை தர்மத்திலிருந்து விலக்கி அதர்மத்தின் பாதையில் அழைத்து செல்லும் உறவுகள் நம்மை அழித்துவிடும். வாழ்க்கையில் நாம் யாருடன் நட்பு வைக்கிறோம், யாருடன் நெருங்கி பழகுகிறோம் என்பது மிக முக்கியமானது. தீய நட்பு நம்மை கெடுக்கும், நல்ல நட்பு நம்மை உயர்த்தும். ஒருவரின் குணம் அவர் பழகும் நண்பர்களால் தீர்மானிக்கப்படுகிறது. நல்லவர்களுடன் பழகினால் நாமும் நல்லவர் ஆவோம், தீயவர்களுடன் பழகினால் நாமும் தீயவர் ஆவோம். உயிரே போனாலும் தீய உறவுகளை விட்டுவிட வேண்டும். நம் வாழ்வை அழிக்கும் உறவுகளை எவ்வளவு நெருக்கமானவை என்றாலும் துணிந்து விட்டுவிட வேண்டும். அப்போது தான் நாம் உண்மையான அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடைய முடியும். நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களை உயர்த்தும் உறவுகளை தேடி செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் உறவுகளை மதியுங்கள்.
ஆன்மீக பாதையில் பயணிக்கும் நாம் தெளிவான மனதுடன் நம் உறவுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போது தான் நாம் உண்மையான அமைதியையும் ஞானத்தையும் அடைய முடியும். இந்த மகாபாரத கதை நமக்கு காட்டும் பாடம், உயிரே போனாலும் யாருடன் உறவு வைத்துக் கொள்ளக் கூடாது என்பது. நம் வாழ்க்கையில் இந்த பாடத்தை பின்பற்றி நல்ல உறவுகளை மட்டுமே வளர்த்துக் கொள்வோம். அன்பார்ந்த ஆன்மீக நண்பர்களே, இந்த பயணத்தில் உங்கள் தொடர்ந்த ஆதரவுக்கு நன்றி. தங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக், ஷேர் மற்றும் SUBSCRIBE செய்ய மறக்காதீர்கள். மன அமைதி மற்றும் ஆனந்தம் உங்கள் வாழ்வில் என்றும் நிலைத்திட வாழ்த்துகிறேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.